இந்த கருப்பு காட்டு பண்ணி அடக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் அணி செயல்படாமல் இருக்கிறது அதை விட பெரிய தப்பு. நாங்கள் தான் விடுதலை புலிகளுக்கு குண்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றாப்புல. எப்படிங்க அப்படி குண்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றாப்புல. என்னப்பா தீபாவளிக்கு அணுகுண்டு இந்த ஊரில் வெடிப்பாங்கல்ல பட்டாசு, அதே மாதிரி ஏதோ செஞ்சு கொடுத்துருப்பாப்புல போல இருக்குது. எனக்கு டவுட்டாக இருக்குது. அப்படி குண்டு செஞ்சு நாங்கள் தான் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நபரையே இது வரைக்கும் உளவுத்துறை கைது பண்ணாமல் இருக்குது. இவருக்கு யாரையோ தெரிஞ்சிருக்குது இவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்தது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஒரு கருப்பு காட்டு பண்ணி ஒன்று அண்ணன் சீமான் அவர்களிடத்தில் உரண்டு இழுத்துட்டு இருக்கு. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அண்ணன் சீமானவர்களை சீண்டி பார்க்குது, ஒருமையில் பேசுது. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமானவர்களுடைய நாக்கை அறுப்பேன்னு பேசுது. இந்த கருப்பு காட்டு பண்ணி முதல்ல ஊருக்குள்ளே விட்டதே தப்பு. அது ஊருக்குள்ளே வந்ததே தப்பு. அது ஒட்டுமொத்த மீடியாவை கூப்பிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. அது ரொம்ப பெரிய தப்பு. இந்த கருப்பு காட்டு பண்ணி அடக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் அணி செயல்படாமல் இருக்கிறது அதை விட பெரிய தப்பு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அந்த கருப்பு காண்டாமிருகம் கல்ல கருப்பு காட்டு பண்ணி பண்ணி தான் இவங்க சரியாக இருக்கேன். ஏன்னா இவங்க கொடியிலே தான் வச்சுக்கிறாங்க இல்லையா, அதனால் வேற ஒருத்தர் ஒப்பிட வேண்டாம். கருப்பு காட்டு பண்ணி யார், என்ன என்ன தான் அந்த கருப்பு காட்டு பண்ணி பேசியிருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துருங்க.
நான் சீமானை பார்த்து கேட்கின்றேன், பெரியாரால தான் எங்களுக்கு கல்வி கிடைச்சத நான் கூசாம பேசுகின்ற பொய்யனே, பொல்லாதவனே, வா மேடைக்கு நேருக்கு நேராக பேசுவதற்கு நாங்கள் துணிந்து நிற்கிறோம் என்று சொன்னோம். சென்னையில அறைகூவல் விடுத்தோம், ஓடி போனாய். உன் வீட்டு வாசலை முற்றுகையிட்டு நின்றோம், வீட்டுக்குள் பதுங்கி கிடந்தாய். இப்பொழுது ஈரோட்டுக்கு வந்திருக்கிறோம், வாடா வெளியே வா. வீரனாக இருந்தா நீ சொல்லுவேல்ல மான தமிழ் பிள்ளை என்று, மான தமிழ் பிள்ளை வந்திருக்கிறோம், வா வெளியே. தைரியம் இல்லாத கோழை பயல் தொடை நடுங்கி நீ போய் மைக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நீ பேசுறியாடா பேச்சு? இந்த மண் தந்தை பெரியார் பிறந்த இந்த மண், மான தமிழ் மகன் பிறந்த மண், இந்த மண்ணில தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி ஒருத்தன் பேசுறான். ஈரோட்டுக்காரன் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது சரியா நியாயமா? நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து எங்க ஊருக்கு எங்க தோழர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கிறான், தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கிறான், சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கிறான், சேலத்திலிருந்து வந்திருக்கிறான், தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கிறான், கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறான், சென்னையிலிருந்து வந்திருக்கான். ஏன் வந்திருக்கிறான் எங்க தோழர்கள்? தந்தை பெரியாரை ஒருத்தன் இழிவுபடுத்திட்டா அவனை விடக்கூடாது என்று நாங்கள் வந்திருக்கின்றோம், விடக்கூடாது என்று வந்திருக்கிறோம்.
பார்த்துட்டீங்களா? கூடியிருப்பது என்னம்போ நாலு பேர், அவருக்கு சொல்கிறது என்னம்போ நாற்பது இயக்கங்கள். அப்போ அவ்வளவு இயக்கம் அவ்வளவு கட்சிகள் சேர்ந்து மொத்தம் நாலு பேர் கூடி உருவ பொம்மை எரிச்சிருக்கிறாங்க. எரித்ததற்கு அவர்கள் சொன்ன காரணம் பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி விட்டார் என்றதுதான். பெரியாரை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னா பெரியார் குடும்பத்தை சார்ந்தவங்க பேசணும். இல்லைன்னா பெரியார்களுடைய பெயரை பயன்படுத்தி பணம் சம்பாரிச்சுக்கிட்டு சொத்துக்களை வச்சிருக்கிறோம் பேசணும்.
ரெண்டு பேரும் ஒருத்தன் தானே பேசுவான். இல்லைன்னா உணர்வுபூர்வமாக உண்மையிலே பெரியார் அந்த செய்த விஷயங்களால் நான் நன்மை அடைஞ்சிருக்கேன், என் குடும்பம் நன்மை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பேசணும். பர்சனலாக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, மிஸ்டர் ஈரோடு ராமசாமி நாயக்கரால் நான் பர்சனலாக எதையும் யூஸ் பண்ணலை. எனக்கு பெருந்தலைவர் காமராசர் கொடுத்த கல்வி வழி படிக்க வச்சாங்க, படித்தோம். அதற்கு பிறகு வந்த அரசு திட்டங்களால் மேம்பட்டு நிற்கிறோம். ஆனால் இந்த பெரியார் அப்படின்றவர் எங்களுக்கு ஒன்றும் பண்ணலை. அப்போ இந்த கருப்பு காட்டு பண்டிகை என்ன பண்ணியிருப்பாருங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. அதெல்லாத்தையும் விட இந்த வீடியோவில் இந்த கருப்பு காட்டு பண்ணி பேசுகிற முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருப்பீங்கன்னா, நாங்கள் தான் விடுதலை புலிகளுக்கு குண்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றாப்புல. எப்படிங்க அப்படி குண்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றாப்புல. என்னப்பா தீபாவளிக்கு அணுகுண்டு இந்த ஊரில் வெடிப்பாங்கல்ல பட்டாசு, அதே மாதிரி ஏதோ செஞ்சு கொடுத்துருப்பாப்புல போல இருக்குது. எனக்கு டவுட்டாக இருக்குது. அப்படி குண்டு செஞ்சு நாங்கள் தான் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நபரையே இது வரைக்கும் உளவுத்துறை கைது பண்ணாமல் இருக்குது. இவருக்கு யாரையோ தெரிஞ்சிருக்குது இவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்தது. உளவுத்துறை ஏன் கைது பண்ணாமல் இருக்குன்னு எனக்கு தெரியல. மாண்புமிகு உளவுத்துறை இந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகமாக இந்த கருப்பு காண்டா மிருகங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் கவனிச்சு விடுங்க. ஏன்னா இவங்க வந்து ஊருக்குள்ளே திருற டெரரிஸ்ட் போல இருக்குது, ஊருக்குள்ளே இருக்கிற மாவோயிஸ்ட் போல நினைக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க இவங்கள அப்படின்றத உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ அண்ணன் சீமானவருடைய நாக்கை ஏற்பேன் அப்படின்னு ஒன் டு ஒன் சவால் விட்டுருக்கிற அந்த கருப்பு காட்டு பண்ணி. அது ஏன் மதுரையிலேருந்து கத்திக்கிட்டு இருக்கேன்னா, சென்னையில் ராமணன் குடியில் அலுவலகம் இருக்குது. அங்கே போனால் அண்ணனை அண்ணன் உங்களை பார்க்கணும்னு சொன்னால் உங்களுக்கு அனுமதி கொடுக்க போகிறாப்புல. நேராகவே அங்கே போய் செஞ்சிட வேண்டியது, சம்பவம் பண்ணிட வேண்டியதா? நீ பெரிய சம்பவக்காரன் தானே, என்ன பெரியார் இயக்க தோழர்கள் தொண்டர்கள் பெரிய இவங்க தானே, நேராக போயிட வேண்டியதானே. பத்து நாளாக அறைகோல் விடுத்து அண்ணன் சீமானவர்கள் வீட்டை முற்றுகிட போகிறேன்னு பத்து நாளாக இணையதளம் முழுக்க கத்தி கதறி பத்து பேர் கூடினீங்க. பத்து ஐம்பது பேர் கூடினீங்க. எது பத்து நாளாக கத்தி பெரியார் இழிவுபடுத்திட்டாங்க, ஐயையோ மனம் புண்படுதுன்னு பத்து நாளாக இணையதளம் கத்தியே ஒரு பத்து பேர் தான் கூடியிருக்கேன். என்னடா ஊருக்குள்ளே இருக்க லெட்டர் பேடி கொடுத்து கூட ஒரு ஐம்பது பேர் கூடுவாங்கடா, உங்களுக்கு அது கூட இல்லைடா. நீங்களாம் ஒரு ஆளு புண்ணாக்குகள்ன்ட்டு நீங்கள் வந்து அண்ணன் சீமானவர்களை ஒன்று ஒன் டு ஒன் கூப்பிடுறீங்க, அப்படி தானே? உள்ள என்ன மாதிரி ஆளுகளே போதும்டா. முதல்ல முதல்ல என்ன மாதிரி ஆளுகளை டீல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா அண்ணன் சீமானவர்கள்ட்ட போங்க. அண்ணன் சீமானவர்கள் படையில் இருக்கிற கடைசி கடைக்கோடியில் இருக்கிற கடைசி சோல்ஜர் நான். கடைசி சோல்ஜர் முதல்ல என்ன எதிர்கொள்ளுங்கடா, அதுக்கப்புறமா அண்ணன் சீமானவர்கள்ட்ட போங்க. வாங்க வரீங்களா? ஒன் டு ஒன் நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி என்ன, பெரியார் இயக்கத்தை பற்றி ஒன் டு ஒன்று பேசணுமா? ஆ ரெடியாக இருக்கேன். எத்தனையோ முறை அறைகோல் கொடுத்தாச்சு. தந்தை பெரியார் கழகம், பெரியார் இயக்க தொண்டர்கள், பெரியார் ஆதரவாளர், பெரியார் உணர்வாளர் இப்படின்னு சொல்லிட்டு தர்ற எவன் வேணாலும் வரலாம். எப்படி நேராக உட்காந்து உட்காந்து பேசுவோமா, இல்லை அப்படி ஸ்கைப்பில் அங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்களா? எப்படி வேணாலும் பேசலாம். உங்கள் கூட்டத்தில் ஒருத்தர் இருப்பார்ல முக்தார் அகமது, அதே மாதிரி வீடியோ எடிட் பண்ணலாம் போட மாட்டேன். ஒரிஜினல் ஃபுட்டேஜ் உங்கள்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துட்றேன்.
நீங்களும் உங்கள் சேனலில் போட்டுக்கிடுங்க, பாப்போம், விவாதம் படுத்துவோம் வாங்க. வரீங்களா mister Maniamudhan? Are you ready? Accept my challenge. ரெடியாக இருக்கீங்களா? ரெடியாக இருந்தால் வாங்க. கருப்பு காண்டாமிருக மாதிரி ரோட்டில் இருந்துட்டு கத்திக்கிட்டு நாலு வைக்க போகிற வச்சு ரெண்டு சட்டையை போட்டு அதை கொளுத்தி விட்டு அண்ணன் சீமானல் உருவப்படத்தை எரிச்சிட்டுன்னு சொல்லிட்டு நீ பெரிய வீர சூரன் சொல்லப்படாது. கருத்து என்ன, எதற்காக, ஏன் பெரியார் தேவை? நீயும் பேசு நானும் பேசுவோம். எதுக்குடா அண்ணன் சீமானவர்களை கூப்பிடுற? அந்த கூட்டத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களில் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு போட்டதில் கடைசி ஓட்டாக கூட என் ஓட்டு இருக்கட்டும், கடைசி ஓட்டில் இருக்கிற எனக்கே பதில் சொல்ல முடியாத உன்னால். நீ ஸ்ட்ரைட்டாக தலைமைக்கு கேட்குற. நீங்கள்லாம் ஒரு ஆள் புண்ணாக்குன்னு உனக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்கடா. முதல்ல பத்து இயக்கங்கள் கூடி மொத்தம் பத்து பேர் வந்துருக்கிறீங்க. ஆ போய் கோழி குண்டு அடிக்கிற பசங்களோட வச்சுக்கிட்டு நீ ஒரு கட்சி இயக்கம் நடத்தி தர்ற. உன் இயக்கத்துக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வரணுமாடா? அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற சாதாரண வாக்காளர் போதும்டா உனக்கெல்லாம். இந்த கருப்பு காண்டாமிருகத்தை இணையதளங்களில் இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இந்த இணையதளங்களில் அந்த கை ஒரு ஊருக்குள்ள பத்து பேர் இருக்கிற கூட்டங்கள் பத்து இருபது ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு வேலைக்கு ஆஃபீஸில் ரெண்டு பையங்களை வேலைக்கு போட்டுக்கிட்டு, டேய் நீங்கள் பத்து இருபது ஃபேக் ஐடியிலேருந்து என்னத்தையாவது கமெண்ட் எழுதி தள்ளுங்கடா, நாமெல்லாம் பெரிய படையாக இருக்கிறது போல காட்டணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு தர்றாங்க. உண்மையிலே பெரியார் உனக்கு உணர்வு கூட்டம் ஆதரவாளர்கள்னா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட்டியிருக்க வேண்டாம். சென்னை மெரினா பீச் ஸ்தம்பிச்சிருக்க வேண்டாம். பாப்போம்டா, கூட்டம் போடுங்கடா, நீங்கள் நீங்களே அனுமதி போடுங்க, நீங்களே அண்ணன் சீமானவர்களுக்கு அனுமதி வாங்கி கொடுங்க. சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டம், அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறார். தலைப்பே கிடையாது, அண்ணன் சீமான் பேசுகிறார், அவ்வளோதான். இதுதான். நீங்கள் தந்தை பெரியார் திராவிட கழகத்தில் ஆயிரம் தலைப்பு வச்சு ஆயிரம் பேச்சாளரை வச்சு ரெடி பண்ணி கூட ஒரு மாதம் முழுக்க விளம்பரப்படுத்த கூட திமுக தொண்டர்கள் இல்லாத கூட்டத்தை கூட்டிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல நோட் this point, திமுக தொண்டர்கள் இல்லாத ஒரு கூட்டத்தை கூட்டிடுங்க. அண்ணன் சீமானவர்கள் பேச வருகிறாருங்க தலைப்பை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நாங்கள் போடுறோம். ஒன் டு ஒன் சேலஞ்ச். வர்றியா வர்றியா? யார் கூட்டத்தை காட்டுறேன், யார் மெஜாரிட்டி காட்டுறேன்னு பார்ப்போம். ஐம்பது வருஷமாக வச்சு உருட்டிக்கிட்டு தெரிய ஐம்பது பேரோட கூட்ட முடியாது உங்களால். நீங்கள்லாம் ஒரு ஆள் மயிருன்னு உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லணுமாடா அப்படின்ற மாதிரி தான் உங்களை பார்த்தா நாம் தமிழர் கட்சிக்கு தோணுது. ஒரு தொகுதியில் ஒரு தொகுதியில் தெருமுறை கூட்டம் போட்டால் கூட வர்ற கூட்டத்தை கூட அண்ணன் சீமானவர்கள் வரலை, முக்கிய பேச்சாளர்கள் யாரும் கிடையாது, தொகுதி நிர்வாகிகள் அந்த தொகுதியில் பிரச்சனைகளை பேசுகிற தெருமுனை கூட்டம், அதில் கூடுற கூட்டம் கூட உன் மொத்த இயக்கத்துக்கே கூடாதுடா. உன் தந்தை பெரியார் இயக்கத்து மொத்தத்துக்குமே கூடாது. ஒரு லெட்டர் படி இயக்கம் இந்த இவ்வளவு ஆண்டுகளை நீங்கள் இவ்வளோதான். பெருந்தலைவர் காமராசர் காலத்தில் நீங்கள் யாராக இருந்திருப்பீங்க? நீங்களாம் பெரிய புடுங்கிகளாக இருந்திருப்பீங்களா அன்னைக்கு? சரி, நீங்கள் அன்னைக்கு இதோட கேவலமாக லெட்டர் பேட் அமைப்பாக இருந்திருப்பீங்க. நீங்கள் என்னமோ நாட்டை சீர்திருத்த மாதிரி பேசி தர்றீங்க. இந்த தந்தை பெரியார் பெரியார் இயக்கம் பெரியார் உணர்வாளர் சொல்கிறவங்களா மொத்தமாக அவங்க தலைவர்கள் கூடினாலே பத்து பேர் தான் இருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் ஒரே தலைவரை பெரிய தலைவரை ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன தனித்தனி எத்தனை இயக்கம்?
ஏடா கருப்பு காண்டாமிருகம், கருப்பு காட்டு பண்ணி பதில் சொல்கிறேன். ஏதாவது இருக்குதா மிஸ்டர் மணியமுதன்? உங்களை தான் கேட்குறேன். என்னைக்காவது ஒரு நாள் இருக்கக்கூடிய பெரியார் தொண்டர்கள் தோழர்கள் எல்லாம் ஒன்றா கூட்டி கடற்கரையில் திரட்டி அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக நாங்கள் பாரு பெரியார் தொண்டர்கள் ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறோன்னு காமிங்க பாப்போம்டா. உங்கள் ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்டா. பெரியாருன்னு பேசுனதுக்கு ஓட்டு. மறுபடியும் சொல்கிறேன், திமுக கொடியோட வரக்கூடாது, திமுக தொண்டை ஒருத்த வரக்கூடாது, திமுக கட்சியிலிருந்து ஒருத்த கூட கூப்பிடக்கூடாது, நிர்வாகிகள் வரக்கூடாது, மாவட்ட செயலர் வரக்கூடாது, ஒரு எம்பி எம்எல்ஏ கலந்து விடக்கூடாது. பெரியார் தொண்டர் தோழர்கள்ன்ற பேரில் கருப்பு சட்டை போட்ட கூட்டம் மட்டும் தான் வரணும். எத்தனை பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்கீன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஸ்ட்ரென்த்து காமிங்களடா. உங்களுக்காக தெரிஞ்சுக்கிட்டுமே முதல்ல நீ இருக்கீங்களா இல்லையான்னு பாப்பமா. முதல்ல அதை ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் சீர்திருத்திட்டாரு, பிடுங்கிட்டாரு, நட்டுட்டாரு, வளர்த்துட்டாருங்களா அப்புறம் பேசலாம் அப்படின்றத தான் அண்ணன் படையில் இருக்கிற கடைசி சோல்ஜர் சொல்கிறேன். அப்புறம் இல்லைங்க நாங்கள் இப்படித்தான் எதிர்ப்போம்னா முதல்ல கடைசியில் இருக்கிற சோல்ஜருக்கு பதில் சொல்லு, அப்புறம் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற தளபதிகளுக்கு பதில் சொல்லலாம். பார்க்கலாம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.